மற்றவங்களுக்கு உதவி செய்யறது ஒண்ணு தப்பில்ல ஆனா அப்படி நாம செய்யற தானங்களும் உதவிகளும் நமக்கே பாவங்களா வந்து சேரும் அது எப்படிங்கறத கேளுங்க ஒரு கிராமத்துல ஏழை குயவர் ஒருத்தரும் விவசாயி ஒருத்தரும் வாழ்ந்துட்டு வந்தாங்க குயத்தொழில் செய்யும் நபரோ தன் கிட்ட உதவின்னு கேட்டு வருவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவி செய்வாரு பிறர் கஷ்டப்படுறத பார்த்தாலும் தன்னாலான உதவிகளையும் செஞ்சுட்டு வந்தாரு அதே வசிச்சுட்டு வந்த கஷ்டம்னு சொல்லி நிறைய உதவிகளையும் ஒரு நாள் அந்த குயத்தொழில் செய்யும் நபருக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டுச்சு அப்போ அந்த ஊர் மக்கள் பலரும் முன் வந்து இவருக்கு உதவிகளை செஞ்சாங்க சிலர் உணவு பொருட்கள் கொடுக்கறது இன்னும் சிலர் மருந்து பொருட்களை வாங்கி கொடுக்கறதுன்னு தன்னாலான உதவிகள் அவருக்கு செஞ்சாங்க சில நாட்களுக்கு அப்புறம் அவருக்கு உடல்நிலையும் சரியாச்சு அவரும் தனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு என்றென்றைக்கும் நன்றி கடனோடு இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு சில மாதங்களுக்கு பிறகு அந்த விவசாயினுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு படுத்து படுக்கையா போயிடுறாங்க அந்த விவசாயம் பல மருத்துவர்களை வர வச்சு பாக்குறாரு எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ மருத்துவங்கள் செஞ்சோம் அவர் மனைவியின் எந்த வித முன்னேற்றமும் இல்லை இவரும் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்து தன் மனைவிய எப்படியாவது குணப்படுத்தணும்னு போராடிட்டு இருக்காரு ஆனா கையில இருந்த காசுகள் எல்லாம் கரைஞ்சதுதான் வச்சோம் அப்பதான் அவர் மனைவிய பரிசோதனை செஞ்ச ஒரு மருத்துவர் மேற் பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்றாரு பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போய் மருத்துவம் பார்க்கணும்னா நிறைய செலவாகுமே அவ்வளவு காசுக்கு எங்க போவ இருந்த எல்லா சொத்தையும் வித்தாச்சு இனி விக்கிறதுக்குன்னு என் தலைய தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தன் மனசுக்குள்ள பதறியபடியே தன்னோட நண்பனை சந்திச்சு உதவி கேட்கலான்னு போறாரு வழியில் அந்த விவசாயி தன் மனசுக்குள்ளேயே நம்ம நண்பர் சுரேஷுக்கு நம்ம எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கோம் அதனால் நிச்சயம் அவன் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோட தன் நண்பனை சந்திச்சு தன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைனோ மேற் சிகிச்சைக்காக பக்கத்து ஊருக்கு போகணும்னு சொல்றான் அத கேட்ட நண்பனோ தன் மனசுக்குள்ள இவன் ஏதோ உதவி கேட்டு தான் வந்திருக்கான் போல அப்படின்னு நினைச்சபடியே தன் நண்பன் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கான் அந்த விவசாயி அந்த நண்பனை பார்த்து உன்னோட குதிரை வண்டியை குடுத்தினா என் பொண்டாட்டிய கூட்டிட்டு பக்கத்து ஊருக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கேக்குறான் அதுக்கு அவனோட நண்பனோ நண்பா உனக்கு உதவி செய்ய நான் பார்த்திருக்கேன் ஆனா குதிரைக்கு ஒரு வாரமா உடல்நிலை சரியில்லை பக்கத்து ஊர் வரைக்கும் அதால போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறான் அத கேட்ட விவசாயம் அங்க இருந்து கிளம்புறாரு சரி குதிரை வண்டி இல்லைன்னா என்ன வேற ஏதாவது வண்டி கிடைக்குதான் அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சபடி மறுபடியும் அந்த நண்பன் வீட்டுக்கே போறாரு அப்பதான் விவசாயியின் நண்பனுடைய மனைவி எங்க குதிரை நல்லா தானே இருக்கு அப்புறையே உங்க நண்பன் கிட்ட உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த நண்பனும் அட நீ வேற அவன் கையில இப்ப சல்லி காசு கிடையாது அவன் கேக்குறான்னு இந்த குதிரை வண்டியை கொடுத்தா வண்டிக்கான வாடகை பணமும் கிடைக்காது ஒண்ணும் கிடைக்காது அதனாலதான் அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அதையெல்லாம் கேட்ட விவசாயி இதுக்கப்புறமும் இங்க நின்னா மரியாதை கிடையாதுன்னு சொல்லி அங்க இருந்து கிளம்புறான் தான் உதவி செஞ்ச எல்லார்கிட்டையும் போய் தன்னோட கஷ்டத்தை சொல்லி உதவி கேக்குறான் எல்லாரும் ஒரு காரணத்தை சொல்லி உதவி செய்ய தயங்குறாங்க சில நாட்கள்ல அந்த விவசாயியுடைய மனைவி இறந்தும் போறாங்க அத பார்த்த விவசாயி தன்னோட இயலாமைய நினைச்சு கதறி அழுகுறாரு யார பார்த்தாலும் வெறுப்பு கோபம் இதுக்கப்புறம் தனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லங்குற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு தன்னோட ஒரே மகனை பத்தியும் யோசிக்காம காடு ஆடு மேடுன்னு ஆரம்பிச்சாரு அந்த கோபத்தோடவே கடவுளை நினைச்சு திட்ட ஆரம்பிக்கிறாரு ஆண்டவா இந்த உலகத்துல நீ இருக்க தைரியத்துல தானே என்ன மாதிரி ஏடைங்க உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எத்தனையோ பேர் கஷ்டம்னு வரும்போது நான் உதவி செஞ்சிருக்கேன் ஆனா எனக்கு ஒரு கஷ்டம்னு போய் நான் கேக்கும் எனக்கு யாருமே உதவி செய்யல அந்த குயவரும் என்ன போல எல்லாருக்கும் உதவி செய்யற வந்தான் ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உதவி செஞ்ச மக்கள் எனக்கு மட்டும் உதவி செய்ய முன் வரலையே இதுல என்னோட தவறுன்னு எதுவுமே இல்ல இனி எந்த ஒரு ஆசை பாசமும் இல்லாதவனா துறவரங்கிற ஒரு வாழ்க்கைய மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுவுறான் மனமிறங்கிய இறைவன் அவன் முன் தோன்றி உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் நான் அறிவேன் இறைவன் உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறான் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் கிடையாது பிரச்சனை இல்லாத மனிதர்களும் கிடையாது இதை முதலில் நீ வேண்டும் உனக்கென ஒரு வாழ்க்கை காத்திருக்கிறது அதை அறியாது உன் வாழ்க்கைக்கு நீயே முற்றுப்புள்ளி வைக்க போகிறாயா வாழ்க்கையில் எது நடந்தாலும் மன தைரியத்தை கைவிடக்கூடாது பிறர் நம் கஷ்டங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் அவர்களை பகைமையாக பார்க்க கூடாது பிறருக்கு உதவி செய்யும் பட்சத்தில் இந்த ரகசியங்களை நினைவில் வைத்திருக்க வேண்டும் நம் கஷ்டத்திற்கு ஒருவர் உதவி செய்வார் என்பதை மனதில் கொண்டு ஒருவருக்கு உதவி செய்யக்கூடாது எந்தவித பிரதிபலன்களையும் எதிர்பாராது உதவி செய்ய வேண்டும் அந்த உதவி காரண காரியங்கள் இன்றி இருக்க வேண்டும் அந்த உதவியை உன் மனதார செய்ய வேண்டும் இன்று இதை நான் உனக்கு செய்தால் நாளை எனக்கு நீ இன்னொன்று செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடாது உதவி என்பது எதிர்பார்ப்பு பற்றது அதை முழு மனதோடு உள்ளுணர்விலிருந்து செய்ய வேண்டும் அப்போதுதான் அதற்கான பிரதிபலன்கள் உன்னை வந்து சேரும் அதேபோல் ஒருவருக்கு தானம் செய்யும் முன் தனக்கு மிஞ்சியதுதான் தான தர்மம் என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும் உன் மனைவி பிள்ளைகளை பட்டினி போட்டு பிறருக்கு உதவி செய்வதினால் எந்த பலனும் கிட்டாது அது உன்னை நம்பி வந்தவர்களை ஏமாற்றுவதற்கு சமம் அதேபோல் அடுத்தவர் உதவி செய்கிறார் என்பதற்காக நாமும் போட்டிக்கு உதவி செய்யக்கூடாது அப்படி போட்டி போடுவதற்கு இது ஒன்றும் விளையாட்டல்ல பார்த்து தானாக முன்வந்து உதவி செய்ய வேண்டும் அதுவே சிறந்த புண்ணியமாகும் மேலும் பல புண்ணியங்களையும் இன்று கொடுக்கும் அன்னதானம் பலன் எதிர்பாராமல் செய்தால் அதுவே தர்மமாகும் யாகம் வளர்த்து பலன் பார்த்து செய்வது தானம் கர்ணனை போல் பலன் எதிர்பார்க்காமல் செய்தால் அதுவே தர்மம் இவை இரண்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது பிறருக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் செய்யும் உதவியானது நிச்சயம் ஒரு நாள் நம்மை வந்து சேரும் எதிர்பார்ப்போடும் ஒருவித சுயநலத்திற்காகவும் பெருமைக்காகவும் போட்டிக்காகவும் நாம் செய்யும் உதவியானது நம் பாவங்களை நிச்சயம் போக்காது மேலும் அதனால் எந்த புண்ணியமும் கிட்டாது இதை மனதில் வைத்து கொண்டுதான் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் அனைத்தும் விதிப்படிதான் நடக்கிறது இறைவனே நினைத்தாலும் அந்த விதியை மாற்ற முடியாது உன் எண்ணமும் செயலும்தான் உன் விதிக்கு காரணம் மற்றவர்களை குறை கூறுவதில் எந்தவித பயனும் இல்லை என் மீது முழு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ பழகிக்கொள் நிச்சயம் உனக்கான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது மனைவியின்றி நீ வாழ வேண்டும் என்பது உன் விதி அதற்கும் உன் முன்ஜென்ம கர்மாக்கலை காரணம் இந்த ஜென்மத்தில் நீ செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதும் உன் விதிதான் அதற்கான காலம் கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து மறைஞ்சு போறாரு இறைவன் இந்த விவசாயம் இறைவன் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கை ஏற்பட்டு திரும்பவும் அவன் கிராமத்துக்கே தன் மகனை தேடி போறான் போற வழியில அந்த நாட்டு அரசரை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறத பாக்குறான் அந்த பார்த்த விவசாயியோ போய் அவரை காப்பாத்துறா அந்த அரசர் அந்த விவசாய கூட்டிட்டு நேர அரண்மனைக்கே போறாரு தன்னோட உயிரை காப்பாத்திய விவசாயிக்கு தன்னோட ராஜ்யத்துல ஒரு பங்கையே பரிசா கொடுக்கிறாரு அதோட தன் மகனை தேடியபடியே ஊருக்குள்ளேயும் வராரு இத்தனை நாட்களா தன் மகனை அந்த குயவர் தான் தன் வீட்ல தன் மகனை போல வச்சு பாத்துக்கிட்டு இருந்த செய்தி தெரிய வருது அந்த குயவருக்கு நன்றி சொல்லியபடி அரசர் தனக்காக கொடுத்த பரிசுல இருந்து ஒரு பங்க அவருக்கு பரிசாவும் இப்படி ஒரே அவங்க வாழ்க்கையே மாறிடுச்சு நாமளும் சில சந்தர்ப்பங்கள்ல சிலருக்கு உதவிகள் செய்யும் போது ஒரு வித எதிர்பார்ப்போடையே செஞ்சிருப்போம் அப்படி நாம செய்யக்கூடிய உதவி நிச்சயம் நமக்கு புண்ணியத்தை சேர்க்காது அதனால எப்ப யாருக்கு உதவி செய்யணும்னாலும் இந்த மூன்று ரகசியங்களை உங்க நினைவுல வச்சுக்கோங்க எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம மத்தவங்களை பார்த்து போட்டிக்கு உதவி செய்யாம நம்மள நம்பி வந்தவங்களை விட்டுட்டு அவங்க தேவைகளை பூர்த்தி செய்யாம பிறருக்கு உதவி செய்யவும் வேண்டாம் இனி கண்டிப்பா யாருக்கு உதவி செய்யணும்னாலும் இந்த கதை உங்க நினைவுக்கு வருங்கிறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன் உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கெல்லாம் எந்த மாதிரியான உதவிகள் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் வேற ஒரு கதையில நான் உங்களை சந்திக்கிறேன் யூ